Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்ல வந்த காரியத்தை தடையில்லாமல் கேட்டுவிட்டு கேட்டு முடித்தவுடன் மூட்டையை கட்ட தொடங்கி மூட்டையை கட்டு என்றவுடன் பயந்து விட்டாயா? நான் என்ன மூட்டையை கட்டச் சொல்கிறேன் என்பதை பொறுமையோடு கேள். இன்றாவது நான் சொல்வதை கேள். இந்த நல்ல நாளில் நான் சொல்லும் காரியத்தை தொடங்கு. உன் இல்லத்தில் பற்றாக்குறைகளும் உன் இல்லத்தில் கஷ்டங்களும், அதாவது உன் இல்லத்தில் பற்றாக்குறைகளும் உன் இல்லத்தில் கஷ்டங்களும் கவலைகளும் இல்லை என்ற பெயரும் வராமல் இருக்கத்தான் இந்த மூட்டையை கட்டச் சொல்கிறேன் குழந்தையே. வறுமை உன்னை வாட்டுகிறது என்றும் கடன் பிரச்சனைகள் தீராமல் தவிக்கிறாய் என்றும் தெரிந்துதான் வந்தேன். கடன் தொல்லையால் அவதிப்பட்டு கடன் இல்லாத வாழ்க்கை எனக்கு கிடைக்காதா, பற்றாக்குறை இல்லாமல் நான் வாழ மாட்டேனா என்று நீ கலங்குவதை தெரிந்துதான் வந்திருக்கின்றேன். பத்து ரூபாய் பத்து ரூபாய் வராமல் இருந்தால் நூறு ரூபாய் செலவாகி கடனாகி கை கட்டி நிற்கிறேன். இந்த நிலையில் இருந்து என் நிலைகள் மாறாத, என் குடும்பமும் முன்னேறாதா, இப்படியே பல நாளும் தான் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றேன் என்று என் குடும்பத்தில் நிம்மதியாக உணவருந்தி நிம்மதியாக நான் உறங்குவேன் என்று எனக்கு கவலையாக இருக்கிறது. இல்லை, என் வாழ்நாள் முழுவதும் இப்படியே போய்விடுமா என்று வருத்தங்கள் இருக்கின்றேன். என் குழந்தையே என்னிடம் ஆசைப்பட்டு எதை கேட்டாலும் வாங்கி கொடுக்க முடியவில்லை. அதிகமாக ஆசைப்படுவது இல்லை. வயிறார சாப்பிட வேண்டும் என்று தான் நினைக்கின்றேன். என் குழந்தையும் ஆசைப்பட்டு சாப்பிடுவதற்கு எதை கேட்டாலும் அதை கூட என்னால் வாங்கி கொடுக்க முடியவில்லை. குடும்பத்தின் பல துன்பங்கள், பல பிரச்சனைகள் தான் நான் அனுபவித்த வலிகளை என் குழந்தை அனுபவிக்க கூடாது என்று நினைத்தாலும் என் குழந்தைகளும் என்னோடு சேர்ந்து வலியையும் வேதனையும் வறுமையும் அனுபவிக்கின்றது. என் நிலை மாறுமா, இல்லை இதே போல் இருக்குமா என்று ஒரு முறை பதில் கூறுங்கள். உங்களுக்காக காத்திருக்கின்றேன் என்று கூறினாயே, உன் கவலைகள் முற்றிலும் கரையத்தான் என்று வந்தேன். இன்று நீ எனக்கு பூஜை செய்யும் பொழுது ஒரு வெள்ளை துணியை எடுத்து அதை மஞ்சளில் நினைத்து அதை காய வைத்து எடுத்துக்கொள். அதில் வசம்பு ஒன்றை எடுத்துக்கொள். அந்த துணியில் வசம்பை வைத்து பச்சை கற்பூரம் ஒன்றை வைத்து ஒரு ரூபாய் இல்லை பதினோரு ரூபாய் இரண்டில் ஏதாவது ஒன்றை வைத்து அந்த மூட்டையாக கட்டி அதை என் பாதத்தில் வைத்துவிடு. மன கஷ்டம் வராமல் குறைகளை நிறைவாக்கி உன் வாழ்வை நான் செழிப்பாக்கி கொடுக்கின்றேன். செல்வ செல்வ வளங்கள் கொடுக்கப் போகிறது. பண கஷ்டம் தீர்ந்தாலே கடன் தொல்லை தீர்ந்துவிடும், வழிகள் கிடைத்துவிடும். இதை பயன்படுத்திக் கொள். வசம்பு என்பது உனக்கு எளிதாக கிடைப்பதுதான். அதை வைத்து உன் வாழ்க்கையில் முன்னேறு குழந்தையே. இது நடக்குமா என்று இப்பொழுதே சந்தேகத்தை எடுப்பாதே. ஒரு முறை செய்து பார். இது ஒன்றும் அளவுக்கு அதிகமான செலவு இல்லை. ஒரு முறை சோதித்து பார்த்தால் ஒன்றும் கெட்டு போக மாட்டாயே. ஒரு முறை இதுபோல் செய்து பார், பலன்களை கைமேல் பெறுவாய். இது உன் சாய்பாபாவின் சத்தியம். செய்து பார்த்துவிட்டு பலன் கிடைத்த பிறகு எனக்கு நன்றியை சொல். அதுவரை உனக்காக நான் காத்திருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.